வணக்கம், நமஸ்காரம். இன்று நாம் தரிசிக்கவிருக்கும் திருக்கோயில் திருமால்பூர். திருமாற்பேறு காஞ்சிபுரத்துலேருந்து பக்கத்தில் இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன் இருந்தாலும் பஸ்ஸில் போகிறது தான் வசதி காஞ்சிபுரத்துலேருந்து. இப்போ நம்ம பார்க்குறது ராஜகோபுரத்துக்கு எதிர்த்தா போல் இருக்கிற விநாயகர் சன்னதி. அந்த தெரு சன்னதி தெருவிலேயே இப்போ பார்க்குறோம் இல்லையா, அந்த சன்னதி ஆரம்பத்திலேயே விநாயகர் கோயில் இருக்குது. ரொம்ப பழமையான திருக்கோயில். இறைவர் திருப்பெயர் மணிகண்டேஸ்வரர், தயாநிதீஸ்வரர், பிரவாளேஸ்வரர், சாதரூபர், பவளமலையார், வாட்டந்தவிர்த்தார், மால்வணங்கீசர், தீண்டச் சிவந்தார், சாகீசனர் அப்படின்னு நிறைய பேர் இறைவனுக்கு இருக்குது. இறைவியார் திருப்பெயர் அஞ்சனாட்சி கருணாம்பிகை. தலமரம் வில்வமரம். தீர்த்தம் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா, இந்த தீர்த்தத்தின் பெயர் சக்கர தீர்த்தம். யாரெல்லாம் வழிபட்டிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, சம்பந்தரால் பாடல் பெற்றது, அப்பரால் பாடல் பெற்றது, பட்டினத்து பிள்ளையார், சேக்கிழார், விஷ்ணு பகவான், திருமாலே இங்கே இறைவனை வழிபட்டிருக்கிறாங்க. சந்திரனும் வழிபட்டிருக்கிறாங்க. திருமால் இந்த இறைவனை வழிபட்டதுனால்தான் திருமாற்பேறு அப்படின்னு பேரே வந்திருக்கு. இந்த லிங்கம் தீண்டா திருமேனி. உமை தேவியார் அவங்க மணலால் இந்த லிங்கத்தை பண்ணியிருக்கிறாங்க. அதனால் இப்போ கூட அபிஷேகம் நேரடியாக பண்ணுவதில்லை. பார்வதி தேவியால் விருதசீர நதிக்கரையில் மணலால் அமைக்கப்பட்ட லிங்கம் இங்கு மூலவராக உள்ளது. அது கரைந்து விடாமல் இருக்க லிங்கத்தின் மீது குவளை, செம்பால் செய்யப்பட்ட கவசம் சாத்திய அபிஷேகம் செய்யப்படுகிறது. சிவபெருமானை மூலஸ்தானம் அருகே திருமால் கைகூப்பி வணங்கிய நிலையில் செந்தாமரை கண்ண பெருமாள் என்ற நாமத்துடன் உள்ள தலம். மூலவரின் அருகே அதிகார நந்தி நின்ற நிலையில் உள்ளார். சிவன் கோயில் என்றாலும் பெருமாள் அருள் பெற்ற தலம் என்பதால் பிரம்மோற்சவ காலத்தில் கருட சேவை நடக்கிறது. குபன் என்ற அரசனுக்காக திருமால் ததீசி முனிவர் மீது தனது சக்கரத்தை வீசினார். ஆனால் அது முனிவரின் தெய்வீக உடம்பில் பட்டு முனை மழுங்கியது. கவலையடைந்தார் திருமால். என்ன செய்வதென்று தேவர்களுடன் ஆலோசித்து சலந்தாசுரனை அழிப்பதற்காக உண்டாக்கிய சுதர்சன சக்கரம் சிவனிடம் உள்ளதை அறிந்தார். உடனே இத்தலம் வந்து அம்பிகை பூஜித்த இந்த லிங்கத்தை தினமும் 1000 தாமரை மலர்களால் பூஜை செய்தார். ஒரு நாள் சிவன் திருமாலின் பக்தியை சோதிக்க பூஜைக்கான 1000 மலர்களில் ஒன்றை மறைத்து விட்டார். திருமால் பூஜை செய்யும் போது மலர் ஒன்று குறைய தனது கண்ணை பறித்து இறைவனின் திருவடியில் அர்ப்பித்தார். இந்த பூஜைக்கு மகிழ்ந்த சிவன் தாமரை மலருக்காக உனது கண்ணை எடுத்து பூஜித்ததால் தாமரை போலவே உனக்கு கண் கொடுக்கிறேன். இதனால் உன்னை பதுமாசன் என அழைப்பார்கள். இத்தலமும் திருமாற்பேறு என்று அழைக்கப்படும் என கூறி திருமால் வேண்டிய சக்கரத்தை கொடுத்தருளினார். மூலவரை பார்த்தவாறு மகாவிஷ்ணு கூப்பிய கரங்களுடன் காட்சி தருகின்றார். அதுதான் இப்போ நம்ம பார்த்தது. சிவன் திருமாலிடம், நீ கூறி வழிபட்ட 1000 நாமங்களால் என்னை பூஜிப்பவர்களுக்கு முக்தியை கொடுப்பேன். அதை சொல்ல இயலாதவர்கள் என்னை தீண்ட சிவந்தார், சாதரூபர், மணிகண்டர், தயாநிதியார், பவளமலையார், வாட்டந்தவிர்த்தார், சாகீசனர் ஆகிய திருநாமங்களை சொல்லி பூஜித்தால் வேண்டிய வரம் தருவேன் என்று அருளினார். இத்தலத்தில் ஒரு கண நேரம் தங்கியவர்களுக்கும் முக்தி அளிக்க வேண்டும் எனவும், மறுபடியும் சொல்றேன் இதை, இத்தலத்தில் ஒரு கண நேரம் தங்கியவர்களுக்கும் முக்தி அளிக்க வேண்டும் எனவும் இங்கு வழிபட்டால் அனைத்து கோவில்களில் உள்ள லிங்கங்களையும் வழிபட்ட பலன் கிடைக்க வேண்டும் எனவும் வரம் பெற்றார். நமக்காக திருமால் சிவனிடம் வரம் வாங்கியிருக்கிறார் பாருங்க. அப்ப இந்த சிவ திருக்கோவிலுக்கு அனைவரும் வந்து முக்தி பெறுறதுக்கும் அனைத்து லிங்கங்களையும் வழிபட்ட புண்ணியம் நமக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப சுலபமான வழியை திருமால் நமக்காக வாங்கி கொடுத்துருக்காரு. சிவன் மகிழ்ந்து திருமால் கேட்ட வரம் தந்தருளியதாக வரலாறு கூறுகிறது. இங்கே எவ்வளவு சிறப்பான இந்த திருக்கோயில் அப்படி இருக்குன்னு பாருங்க. நமக்காக முன்னோர்கள் கட்டி கொடுத்துருக்குறாங்க. நம்ம வேலை இதை பாதுகாத்து திருக்கோயில்களுக்கு சென்று உழவாரம் பண்ணி அடுத்த தலைமுறைக்கு நாம் எடுத்து செல்வதுதான் நமது இந்த பிறவியின் நோக்கமாக இருக்க வேண்டும். சோழீஸ்வரர் அப்படின்றது ராஜா பிரதிஷ்டை பண்ணின சிவலிங்கம் மேற்கு பார்த்தவாறு அமைந்திருக்கிறது, சிறப்பாக இருக்கிறது. 63 நாயன்மார்களின் காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அனைத்து ஜாதியும் இந்த 63 நாயன்மார்கள் இருக்கிறாங்க. ஜாதியை இது பண்ணுவது நமது சனாதனம் கிடையாது அப்படின்றதுக்கு அந்த 63 நாயன்மார்களுடைய ஒவ்வொரு ஜாதியை நம்ம பார்த்தோம்னா தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்க்குறது வெளி பிரகாரத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஊரியார் தரு நஞ்சினை உண்டு உமை நீறுசேர் திருமேனியர் சேறுசேர் வயல் தென் திருமாற்பேற்றின் மாறிலா மணிகண்டரே. குறுந்தவன் குறுகவன் கூர்மையவன் பெருந்தகை பெண்ணவன் ஆணுமவன் கருந்தட மலர் கண்ணி காதல் செய்யும் மருந்தவன் வளநகர் மாற்பேரே அப்படின்னு திருஞான சம்பந்தர் பாடியிருக்கிறாரு. அந்த வழியில் வந்த சில சிவனடியார்கள் நான் சென்ற சமயம் கொடிமரத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து தேவாரம் திருவாசகங்கள் எல்லாம் படிச்சுக்கிட்டு இருந்தது. கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. இப்போ பார்க்குறது தல விருட்சம் வில்வ மரம். இந்த இறைவனை திருநாவுக்கரசரும் பாடல் பாடியிருக்கிறாரு. பாருங்க எப்படி பாடியிருக்காருன்னு. துணி வண்ண சுடராளி கொள்வான் எண்ணி அணி வண்ணத்து அலர் கொண்டு அடி அர்ச்சித்த மணி வண்ணற்கு அருள் செய்தவன் மாற்பேறு பணி வண்ணத்தவர்க்கு இல்லையாம் பாவமே, எந்த பாவமும் இல்லை அப்படின்றாரு. அவருக்காக ஒரு தனி சன்னதியே நாம் பார்க்க முடிகிறது. இதோ இந்த சன்னதி யாருது அப்படின்னு நான் பார்த்தப்போ திருநாவுக்கரசருக்கு. நமக்கெல்லாம் உழவாரத் திருவணிக்கு எவ்வாறெல்லாம் நாம் பணி செய்ய வேண்டும், எவ்வாறு நம் நாவினால் இறைவனை பாட வேண்டும் அப்படின்றதுக்கு தேவாரமெல்லாம் அருளி செய்தவர். இன்னொரு பதிகம் இந்த இறைவன் மேல் பாடியிருக்கிறார் திருநாவுக்கரசர். ஐயனே அரணே என்று அரற்றினால், ஐயனே அரணே என்று அரற்றினால் உய்யலாம் உலகத்தவர் பேடுவர் செய்ய பாதம் இரண்டும் நினையவே வையம் ஆளவும் வைப்பர் மாற்பேரே அப்படின்னு திருநாவுக்கரசர் நமக்கெல்லாம் வழிகாமிச்சிருக்கிறாங்க. எவ்வாறெல்லாம் நமது அங்கங்களால் இறைவனை வழிபட வேண்டும், நாவினால் இறைவனை பாடுவதற்கு நமக்கு தேவாரம் எல்லாம் எழுதி கொடுத்திருக்கிறாங்க. உடலால் உழவார திருப்பணி பண்ண வேண்டும் அப்படின்னு வழிகாமிச்சிருக்கிறாங்க. இவற்றையெல்லாம் நாம் நமது அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்வதுதான் நமது பிரதான கடமையாக இருக்க வேண்டும். காஞ்சிபுரம் போனீங்கன்னா கண்டிப்பாக திருமாற்பேருக்கு சென்று வரவும். இத்தலத்திற்கு பக்கத்தில் கோவிந்தவாடி என்னும் ஊர் உள்ளது. இங்குள்ள தட்சிணாமூர்த்தி மிக்க அழகும் சிறப்பும் உடையதாகும். கட்டாயம் தரிசிக்க வேண்டும் அப்படின்னு பலர் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்கிறது அம்பாளுடைய கோபுரம். அம்பாள் சன்னதி தனி கோயிலாக உள்ளது. தெற்கு நோக்கியது. துவார பாலகியர் உளர். அம்பாள் நின்ற கோலம், அபயவரத்துடன் கூடிய 4 திருக்கரங்கள். அந்த அம்பாளுக்கு பக்கத்திலேயே இருக்கிறது தான் அந்த ஸ்தல விருட்சமான வில்வமரம். அந்த வில்வமரத்துக்கு கீழேயே அற்புதமான சிவலிங்க திருமேனியுடைய ஒரு காட்சி சிறப்பாக இருந்தது. ரைட் சைடில் அம்பாள் சன்னதி, அஞ்சனாட்சி அம்பாள் அனைவருக்கும் அருள்பாலித்து கொண்டிருக்கும். இப்போ பார்க்கிற இந்த மேடைகளில் அந்த காலத்தில் நமது இதிகாசங்கள், புராணங்கள், 63 நாயன்மார்கள், சிவனின் திருவிளையாடல்கள் இவற்றிலிருந்து நமது தேவ அடியார் அப்படின்ற குலத்தை சேர்ந்தவங்க நாட்டியம் ஆடுவதாக இருந்தாலும் சரி, இல்லை கலைகளை நமக்கு பக்தி பூர்வமாக இறை சிந்தனை மக்களுக்கு வர வேண்டும் என்பதற்காக சேவை பண்ணிகிட்டு இருக்கிற அந்த மேடை தான் நம்ம முதல்ல பார்த்தது. இன்றைக்கு நம்ம சினிமா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறோம் இல்லையா, அந்த காலத்தில் அதெல்லாம் இருக்கலை. மக்களை நெறிப்படுத்துவதற்கு இதெல்லாம் பண்ணினாங்க. கல்வெட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, சோழன் இராஜகேசரிவர்மன் காலத்தில் வைஷ்ணவர்களின் 18 நாடு குறிப்பிடப்படுகின்றது. மேலும் வண்டல் படிந்த நிலங்களை பற்றியும் பாலாற்றில் வெள்ளம் வந்ததை பற்றியும் இதற்கு செப்பனிட 1000 கூலிகள் நியமிக்கப்பட்டு ஒவ்வொருவருக்கும் 12 கோல் நிலம் கொடுக்கப்பட்டது பற்றியும் அறிவிக்கப்படுகின்றன. மற்றைய கல்வெட்டுகள் விளக்கிற்கு, பிராமண உணவிற்கு, அபிஷேகத்திற்கு பொன், நிலம், பசுக்கள், குடங்கள் முதலியன கொடுக்கப்பட்டதை தெரிவிக்கின்றன. அந்த காலத்து மன்னர்கள் எவ்வளவெல்லாம் சிறப்பித்திருக்கிறாங்கன்னு பாருங்க. இன்றைய மக்கள் இந்த சிவநெறியை, சிவ வழிபாட்டினை அந்த காலத்து தேவாரம் பாடல் பாடிய ஞானசம்பந்தர், மாணிக்கவாசகர், அப்பர், சுந்தரர் இவர்களுடைய வழியிலேயே இவங்களும் பண்ணிட்டு இருக்கிறத பார்க்குறப்போ நிஜமாவே புண்ணிய பூமி அப்படின்றது எவ்வளோ ஒரு சிறந்த பூமி, பக்தி பூமி, தேவ பூமி அப்படின்ற நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. எந்த ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாமல் இவங்கெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எந்த டிவி சேனலும் இவங்களுக்கு பின்னாடி போய் என்ன பண்ணிட்டுறாங்கன்னு காமிக்கிறது கிடையாது. எவ்வளவு மகிழ்ச்சியாக தேவாரம் பாடுவது மட்டுமல்லாமல் கோலாட்டமும் அதில் உண்டு. இறைவனை பார்த்தால், தரிசித்தால், இல்லை தரிசிப்பதற்கான ஒரு மகிழ்வான ஒரு நிலை நமக்கு வர வேண்டும், அல்ல அது வந்துருச்சு அப்படின்ற ஒரு களிப்புடன் ஆட்டமாக இருக்கிறதாக தான் எனக்கு தோணிச்சுது. சாத்திரம் பேசும் சழக்கர்கால் கோத்திரமும் குலமும் கொண்டு என் செய்வீர். இந்த ஜாதியை வச்சு குலத்தை வச்சு என்ன செய்ய போறீங்க? பாத்திரம் சிவம் என்று பணிவீரேல். சிவன்தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு நம்ம நினைக்க ஆரம்பிச்சிட்டோம்னா பாத்திரம் சிவமென்று பணிதீரேல் மாத்திரைக்குள் அருளும் மாற்பேறே. அப்படி மாத்திரை அப்படின்னு ஒரு சின்ன ஒரு கண நேரத்தில் இறைவனுடைய அருள், திருமால் பேரு அருள்வார் இறைவன் அப்படின்னு திருநாவுக்கரசர் பாடியிருக்கிறார். அதைத்தான் இந்த சிவனடியார்கள் தேவாரம் பாடி களிப்புடன் கோலாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க மிக சிறந்த திருமாற்பூரில். நாமும் அதை செய்வோம். ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா.